ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ட்ரிப்போடு நாங்கள் மார்னிங் வந்து கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Kodaikanal தாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் நியர்பை ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த மலை மேலே தான் நாங்கள் வந்து ஏறி போக போகிறோம். அந்த வேலை பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங் கிளம்புனதுனால நாங்கள் ஒன்றும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோட்டல் இருந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மினிமமாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு திருப்ப நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சின்ன சின்ன வியூலாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த ஜேர்னி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நிறைய வண்டி வரும், அதுதான் பார்க்கும்போது த்ரில்லிங்காக தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சின்னதாக ஒரு டீ கடையில் எல்லாருமே கொஞ்சம் டைம் பிரேக் எடுத்துக்கிட்டோம். ஸோ சுற்றி கொஞ்சம் இடங்கள்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது.
பாதி டீ குடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு வாய் டீ தான் எடுக்கிறாங்க video. Nature hair sunset with tea.
So இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தண்ணிங்க வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நேச்சுராகவே பார்த்தீங்கன்னா கூல் டெம்பரேச்சரில் தண்ணி ரொம்பவே நல்லா இருந்தது.
செம தண்ணி, வா நல்லா இருக்கு.
கொஞ்சம் தூரம் போனோடனே எங்களுக்கு வந்து Kodaikanal க்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபால்ஸ் பார்த்துட்டு அப்படி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வியூலாம் பார்த்துட்டு நாங்கள் மூவ் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் வீடு தான் நாங்கள் பார்த்துருந்தோம். ஃபேமிலி மெம்பர்ஸும் ஸ்பேஸாகவும் இருந்தது. டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எங்களுக்கு நல்லா ஃப்ரீடமாகவும் இருந்தது.
சித்தேஷ் குட்டி டோ தருங்க. பெட்ரூம் திறந்தோடனே இங்கே ஒரு வெராண்டா. ஸோ இங்கே சன்ரைஸ் ஆகுது. சுற்றி கார்டன், பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வியூ செம்மையாக இருக்கும் மேலேருந்து பார்க்கும்போது.
ஸோ நாங்கள் வந்து இந்த வீடெல்லாம் சுற்றி பார்க்கவே நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நாங்கள்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருந்தோம். ஸோ கார்டனிங்கோடு சேர்த்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ண டைம் கிடச்சிது.
லன்ச் நாங்கள் சொல்லியிருந்தோம். அங்கே இண்டிவிஜுவல் வீடுனால ப்ரிப்பராக வந்து குக்கிங்க்கு ஆள் இருந்தாங்க. நாங்கள் சொல்லும் போது என்ன வேணுமோ சொல்லி சமைச்சு தந்தாங்க. நாங்கள் வெஜ் அண்ட் நான்வெஜ் சொல்லியிருந்தோம். ஸோ வெஜ் சாப்பிட்றவங்க தனியாக வந்து வெஜிடேரியனுக்கும் சமைச்சு தராங்க. நாங்கள் வந்து mutton gravy, then chicken 65, then rice சொல்லியிருந்தோம். வெஜ்ஜு சாப்பிட்றவங்க பார்த்திங்கன்னா ரசம், கோஸ் பொரியல், தென் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இதெல்லாம் லன்ச்சில் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ஜாய் நல்லா பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு பற்றி சொல்லணுன்னா கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் மாதிரி தான் இருந்தது. என்னடா வெளியே வந்து வேறு சமையல் சாப்பிட்றோமே, எங்களுக்கு அந்த ஒரு ஃபீலே வரல. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி சமைச்சு சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்பில் வந்து எங்களுக்கு ஃபுட்டும் வந்து ரொம்ப நல்லாவும் கிடச்சிது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுட்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து இப்போ விளாண்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் டைம் பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிங் ரைடு இருந்தது. ஸோ இங்கே கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு வரும்போது நாங்கள் வந்து ஈவினிங் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து சேஃப் ப்ராப்பர்ட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து வேர் பண்ணிக்கிட்டோம். சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைக் வந்து ப்ளூ அண்ட் ரெட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து எங்களுக்கு சேஃப் ப்ராப்பர்ட்டிக்காக இது வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நாங்கள் வந்து தனித்தனி போட் எடுக்காமல் ஃபேமிலி போட் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் ரெஸ்ட் எடுக்கல, கொஞ்சம் மினிமம் தான் ரெஸ்ட்டாக எடுத்தோம். ரொம்ப டயர்டாக வேணாம் சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஃபேமிலி போட்டாக எடுத்துட்டோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. இந்த போட்டிங் ரைடில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மட்டும் டிக்கெட் பாயிண்ட் கிடையாது, 4 பிளாக் போட்டுப்பாங்க. லைக் வந்து எந்த வேலாம் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இது ஒன் வே கிடையாது. ஸோ நாங்கள் வியூ நல்லா இருந்தது. நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம் போட்டிங் ரைடில். ஆக்சுவலாக இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் போட்டிங்கில் போகிறது. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குதிரை சஃபாரி இருந்தது. அந்த குதிரை சஃபாரியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேர் ஏறுற மாதிரி கேட்டிருந்தோம்.
ஓ! ஓடு ஓடு.
ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணோம்.
அழகான இந்த Kodaikanal ல கிளைமேட் சில்லுன்னு இருக்கு. ஸ்கை சில்லுன்னு இருக்கு. குளிருதுதான். ஸோ இந்த பூ அழகா ரசிச்சுட்டு ஆக்சுவலாக இங்கே தான் போட்டிங் போனோம். அங்கே அழகா இருக்கு பார்க்க, வியூ பார்க்க அழகா இருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கு, ஃப்ரீயாக இருக்குது. டிப்ரெஷன் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். ஜாலியாக இருக்கு.
ஸோ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபயர் கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த சில்லான கிளைமேட்டில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபயர் கேம்பில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு லைக் வந்து சாங்ஸ்லாம் போட்டு எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். செகண்ட் டே ட்ரிப் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுன்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் நீங்கள் வந்து செகண்ட் டேயில் நாங்கள் என்னென்னலாம் என்ஜாய் பண்ணணும்னு கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக நாங்கள் ஃபயர் கேம்பில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Bye bye friends.